ம்.
Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜெவந்தி பூவெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண டைம் வந்துடுச்சு. ஸோ வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இத்தனை நாள் வந்து இவ்வளோ அழகாக இந்த பூ நிற்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. பாருங்கள், ஒவ்வொரு பூவுமே ஃபுல்லாக விரிஞ்சிடுச்சு. பட் வந்து அதோட நேச்சரான கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட் கலர் ஆகி இருக்குது. இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, ஒயிட் கலர் ஜெவந்தியாக கிடச்சிருக்குது. பூ எல்லாம் இடைய இடைய மொட்டாக இருக்குது. அதான் பறிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அந்த மொட்டை கட் பண்ணிடுவோமோ அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டே அந்த பூவெல்லாம் கட் பண்ணியிருந்தேன்னா இப்போ வந்து கீழே உள்ள மொட்டெல்லாம் அழகாகவே பூ பூத்துருக்கும். இங்கே பாருங்கள், ஒழுங்காக பூக்கள்ல இடம் இல்லாமல். இப்போ வந்து நம்ம எல்லாமே மொத்தமாக க ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பூவுமே விட வேண்டாம். ரொம்ப மழை, மழையில் அப்படி பாருங்க, இது எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாகவே தான் இருக்குது. இந்த ஒரு ஹார்வெஸ்டிங் டேக்காக நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு டே. ஒருத்தங்க கமெண்ட்ல காட்டிருந்தாங்க, சீசனுக்கு தானே ஜெவந்தி பூ பூக்கும், உங்க தோட்டத்தில் என்ன பூ பூத்துருக்கு அப்படின்னு கேட்டாங்க. என்னை பொறுத்த அளவில் ஜெவந்திக்கு சீசன் எல்லாம் கிடையாது. நம்ம வந்து செடி வச்சு நல்லா உரம் போட்டு கொடுத்தோன்னா அது எந்த சீசனில் வேணாலும் பூக்கும். பட் வந்து எங்கிட்ட இருக்கிற ஜெவந்தி எல்லாமே நம்ம செடி வச்சு உரம் எல்லாம் போட்டு கொடுத்தாலும் செடி தான் கொஞ்சம் பெருசாக வளர ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் பூக்கும். சப்போஸ் செடி வந்து பெருசாக வளர்றதுக்கு முன்னாடி பூ பூத்துச்சுன்னா நமக்கு வந்து இவ்வளோ நிறைய ஈல்டு கிடைக்காது, கம்மியாக தான் ஈல்டு கிடைக்கும். இது வந்து நம்ம கத்திரியால் கட் பண்ண முடியாது, ரொம்ப உள்ளே இருக்குது. அதனால கை வச்சு பறிச்சுக்கிறான். இன்னும் இருக்குது பூ உள்ளே பாருங்க, ஒளிஞ்சிட்டு இருக்குது எல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம கீழே இது இந்த மந்த மழைக்கு எல்லாமே சரிஞ்சு முறிஞ்சிருக்கும். நான் வந்து எல்லாம் கட் கெட்டி விட்டுருக்கறனால அதுக்கு எல்லாமே நல்லா விரிய முடியலை விரிய முடியலை விரியட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த கட் கட்டி வச்சிருக்கத பிரித்து விட்டேன்னா எல்லாமே முறிஞ்சு போயிடும். அப்புறம் நமக்கு பூவே கிடைக்காது. இங்கே பாருங்க இன்னும் எவ்வளோ இருக்குதுன்னு. கை வச்சு பறிக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதோட தண்டு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து குட்டி குட்டி பூவா பாருங்க. இந்த சைடில் உள்ளதெல்லாம் விரியவே இல்லை.
பூ நிறைய வேணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி தான் கொஞ்சம் ஃபால்ட் இருக்கும் இந்த ஜெவந்தியை பொறுத்தளவில். ஃபைனலி எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவ்வளோ பூ கிடைச்சிருக்குது. இந்த கூடை நிறையணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு ஆசை. ஆசைங்கிறது ஒரு பேராசை தான். அடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பிங்க் பியூட்டி, பிங்க் பியூட்டி எப்படி பூ எங்கே பறிக்கிறதுனே தெரியல. ஏன்னா அடுத்தது ஃபுல்லாக மொட்டு இருக்குது. இந்த மொட்டு இங்கே பாருங்க, சப்பி இது விரியாமலே ஆயிடுச்சு. அப்படி நெருக்கி அடுக்கி வச்சு மொட்டு வராங்க. கொஞ்சம் நீங்கி வந்தா நல்லா இருக்கும். தண்டுமே ரொம்ப சின்னதா இருக்குது. அவ்வளோதான். அடுத்தது இது வந்து பஞ்சாவே விரிஞ்சிட்டாங்க. ஸோ பஞ்சாவே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இதுவும் அப்படிதான் இருக்குது, பஞ்சாவே விரிஞ்சிட்டாங்க. இது வந்து பிங்க் கலர்லேருந்து ஃபேடாகி இந்த கலர்ல வந்திருக்குது, லைட் பிங்கிஷ் கலர்ல. இங்கே செம்மையான மழை. இந்த ஒரு பூ இருக்கு. அடுத்து நம்ம அடுத்த செடியில ஹார்வெஸ்ட் பண்ண போகலாம். இதை செட்டாகவே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது ஒரு குட்டி செடி தான். அதில் எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, பிங்க் கலரு. ஃபைனலாக நான் செடியை தூக்கி காமிக்கிறேன். அந்த செடியெல்லாம் ரொம்ப பெரிய செடி, இது வந்து சின்ன செடி தான். சின்ன செடியில் இப்படி அழகாக மொட்டு வந்து பூத்துருவாங்க பாருங்க. இன்னும் இவ்வளோ மொட்டு இருக்குது. இது எல்லாமே நமக்கு நல்ல மொட்டா பூக்கும். இன்னும் அடுத்த செடியில ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது செட்டாக கிடைச்சிருக்கு.
ஸோ இடையிடையே மொட்டை இருக்குது. நிறைய மொட்டெல்லாம் கட் பண்ணி விடுறேன். என்ன பண்ணுறேன்னு தெரில பறிக்கும்போது. இது வந்து எப்படி பறிக்கிறதுனே தெரியல. ஏன்னா ஃபுல்லாக நெருக்கமாக இருக்குது. பறிக்கலைனாலும் அடுத்திருக்க மொட்டை பூக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்க எப்படி எப்படி மொட்டு வச்சிருக்குன்னு பாருங்க. அதுக்கே ஒரு நியாயம் வேண்டாமா? அதுக்கு பூக்க வேண்டாமா? அதை சொல்லி தப்பு இல்லை, கடவுளோட படைப்பு. ஃபைனலி நம்ம வந்து பிங்க் பியூட்டி எல்லாரையும் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. நமக்கு எவ்வளோ பூ கிடைச்சிருக்குன்னு பாருங்க. செம ஹாப்பியான ஒரு இது. இங்க பாருங்க, நான் வந்து கூட நிறைய கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் வந்து ஒரு அரை கூடை அளவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கூடை வாங்கினதே நான் வந்து இப்படி கூட கூடையா பூ பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான். எல்லோ கலர்ல ஜவந்தி இருக்குது, அதை பறிக்காம விட்டுட்டு அதையும் பறிச்சிருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி தான். ஒன்று ரெண்டு பூ தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம மாலை கட்டும்போது இடையில எல்லோ கலர் வந்து ஒரு சென்டர்லையாவது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இனி இன்னும் நமக்கு ஜெவந்திலாம் நிறைய மொட்டெல்லாம் இருக்குது. அடுத்தடுத்து பூக்கும்போது நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Happy gardening, tata, bye bye.